ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயில் நாள் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் நாளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய நுங்கை வச்சு நுங்கு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நான் பத்துலேருந்து பதினஞ்சு நுங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ அதில் பாதி நுங்கை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கிளாஸு பால், அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நான் அரை லிட்டர் போல் பசும்பால் எடுத்திருக்கேன். நல்லா இந்த பாலை நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்ப சுகர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், சுகர் நல்லா கரையிற அளவுக்கு. மீதி இருக்கிற நுங்கை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து அப்படியே நம்ம பாயாசத்தில் போடும்போது வாயில் குடிக்கும் போது கடிப்படும் இல்லையா, அப்போ வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பாயாசம். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது. பால் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கெட்டியாக காஞ்சாச்சு. நம்ம மாட்டுப்பால் எடுத்துருக்கிறதுனால மில்க் மேடு சேர்க்க தேவையில்லை. இதுவே நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு இருக்கும். நீங்கள் பேக்கெட் பால் எடுத்திங்கன்னா மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த நுங்கையும் ஏலக்காயும் இதோடு சேர்த்து நம்ம கிளறலாம். கைவிடாத கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது மாதிரி கிளறும் போதே பார்த்திங்கன்னா நல்லா பால் இதெல்லாம் சேர்ந்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும். இதை ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நீங்கள் எப்பவுமே நம்ம சேமியா பாயாசம் செய்கிறதுக்கு பதில் இது மாதிரியும் வெயில் டைமில் கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அவங்களுக்கு உடம்புல இருக்கிற உஷ்ணம்லாம் குறையும். நுங்கு சாப்பிட்றதுனால விரும்பியாகவும் சாப்பிட்லாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த நுங்கையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யில் தாளித்து முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து திராட்சையும் முந்திரியும் மட்டும் இருந்துச்சு. நான் அதை மட்டும் ஒரு ஸ்பூன் நெய்யில் பொரித்து எடுத்துக்கிறேன். பிஸ்தா அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது மாதிரி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட்டில் கொடுக்கும். இப்போ நான் அந்த நெய்யோடய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலரி கொடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பரான நுங்கு பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. இதை செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சூடாகவும் குடிக்கலாம், இல்லை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கலாம். ரெண்டு விதமாகவும் நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கும் இந்த பாயாசம். நம்ம எப்பவுமே செய்கிற பாயாசத்தை விட இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். நுங்க வச்சு செய்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க, புது விதமாக செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. நம்ம மில்க் மேடு எல்லாமே நம்ம செஞ்சதுனால எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இன்னும் மில்க் மேடு சேர்த்திங்கன்னா இன்னும் ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.